Germany டோட்முண்டில் தமிழர் தெரு திருவிழா 2025 செப்டம்பர் 5, 6, 7 திகதிகளில் தமிழர் பாரம்பரிய கலை கலாசார நிகழ்ச்சிகளும் Germany தமிழர் தெரு திருவிழாவை அலங்கரிக்கின்றன. நீங்களும் தயாராகுங்கள். எம் தமிழ் உறவுகளே, வணக்கம். இப்பொழுது Germany நாட்டில் நடைபெறப் போகின்ற தெரு திருவிழா தொடர்பாக நாங்கள் பேசப்போகின்றோம். தெரு திருவிழா என்பது நேற்றுத்தான் தொடங்கியது போல தெரிகின்றது. ஆனால் 7வது ஆண்டாக இந்த தெரு திருவிழா நடைபெறப் போகின்றது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை எங்களுக்கு வழங்குவதற்காக சபேசன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் சபேசன் அவர்களே.
வணக்கம் S.K.Rajan அவர்களே. வணக்கம் எம் தமிழ் ஊடக உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சபேசன் அவர்களோடு பேசினால் பல்வேறு விடயங்கள் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது Germany நாட்டிலே திருவள்ளுவருக்கு ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டதன் செயற்பாட்டில் சபேசன் அவர்கள் மிக மிக முக்கியமான இடம் வகிக்கின்றார் என்பதை பதிவுகள் ஊடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நண்பர்களோடு பேசுகின்ற பொழுது அது பற்றி நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இப்பொழுது இந்த தெரு திருவிழா என்பதும் அவ்வாறே. இந்த தெரு திருவிழா என்பது நிர்மாணிக்கப்பட்டு அது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. பலருடைய வரவேற்பை அது பெற்றிருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் தெரு திருவிழா தொடர்பாக விடயங்களை எமக்கு அறிய தாருங்கள்.
ஆம், இந்த ஆண்டு இது ஒரு ஏழாவது முறையாக தமிழர் திருவிழா Germany யில் நடைபெற இருக்கிறது. 2018ஆம் ஆண்டு இதை ஆரம்பித்திருந்தோம். அப்பொழுது ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு சிறிய வீதியிலே அந்த வீதியை அடைத்து அதிலே கடைகளை போட்டு ஆரம்பித்தோம். அதில் 2 வருடங்கள் செய்தோம். பின்னர் கொரோனா குறுக்கிட்டது, அதிலே ஒரு வருடம் செய்ய முடியவில்லை. இல்லை என்று சொன்னால் இது 8வது ஆண்டாக இருந்திருக்கும். அதன் பிறகு அந்த வீதிக்கு அருகிலேயே ஒரு பெரிய இடத்தை எடுத்து ஒரு பல்லாயிரம் மக்கள் கூடக்கூடிய ஒரு இடமாக எடுத்து அதிலே இப்பொழுது நாங்கள் தமிழர் திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பழைய இடத்தில் 2 முறையும் புதிய இடத்தில் 4 முறையும் நடந்திருக்கின்றன. இப்பொழுது மொத்தம் அந்த இடத்தில் 5வது தடவை, மொத்தமாக 7வது தடவையாக இந்த தமிழர் திருவிழா நடைபெற வழமை போல மிக சிறப்பாக நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றீர்கள். நடைபெறும் என்பதுதான் யதார்த்தம். ஏனென்றால் எங்கு கேட்டாலும் Germany நாட்டில் எந்த பக்கத்தில் பேசினாலும் இந்த தமிழர் தெரு திருவிழா பற்றி இப்பொழுது எல்லோருமே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அவர்கள் எல்லோருமே அங்கு சமூகம் தருவார்கள் என்றும் நாம் எதிர்பார்க்கின்றோம். இந்த தமிழர் தெரு திருவிழா என்பது நடைபெறுகின்ற இடத்தை நீங்கள் தெளிவாக எமக்கு கூற வேண்டும்.
டோட்முண்டிலே ஒரு ஜூ வடிவத்திலே ஒரு இடம் இருக்கிறது. அது மிகப்பெரிய இடம். அது முன்னர் ஒரு மதுபான தொழிற்சாலையாக இருந்து அதன் பிறகு அது மூடப்பட்ட பிறகு அதிலே அந்த இருக்கிற அந்த ஜூ என்கின்ற அந்த சின்னம் ஒரு டோட்முண்டினுடைய அடையாள சின்னமாக மாறி பராமரிக்கப்பட்டு அது ஒரு டோட்முண்ட் ஊ என்று சொல்லுவார்கள். அது ஒரு மிக பிரபலமான ஒரு இடமாக அது இருக்கிறது. டோட்முண்டினுடைய முதன்மை தொடருந்து நிலையத்திற்கு அருகிலே, அதிலே இருந்து ஒரு 100-150 மீட்டர் தொலைவிலே அந்த இடம் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி தமிழர் கடைகள் அமைந்திருக்கின்ற ரைனிச ஸ்ராச என்று சொல்லுகிற அந்த வீதியிலே இருந்தும் அந்த வீதி ஆரம்பிக்கின்ற இடம், ரைனிச ஸ்ராச ஆரம்பிக்கின்ற இடத்தில் அந்த தமிழர் திருவிழா நடைபெறுகிறது. அதிலே இருந்து நாங்கள் தொடர்ந்து பயணித்தால் தான் தமிழ் கடைகள் வரும். அப்ப தமிழர் அந்த கடைகள் இருக்கின்ற இடத்திலே இருந்தும் ஒரு 100 மீட்டர் தூரத்திலே, அல்லது தொடருந்து வண்டி நிலையத்திலே இருந்தும் ஒரு 100 மீட்டர் தூரத்திலே, அப்படி டோட்முண்டின் மையப்பகுதிக்கு அருகிலே, மிக மையப்பகுதிக்கு அருகிலே இந்த தமிழர் திருவிழா நடைபெறுகிறது. டோட்முண்ட் ஊ என்று கொடுத்து நீங்கள் கூகுளில் தேடினால் கூட அந்த இடத்தை கண்டுபிடித்து விட முடியும். அல்லது நீங்கள் தொடருந்து நிலையத்திற்கு வந்தால் கூட அங்கே சத்தம் கேட்கும். அங்கே நாங்கள் விழா செய்கின்ற எங்களுடைய பாடல்களும் ஆடல்களும் நிச்சயமாக தொடருந்து நிலையம் வரை கேட்கும். ஆகவே மிக இலகுவாக அந்த இடத்தை கண்டுபிடித்து விடலாம்.
டோட்முண்ட் என்று சொன்னாலே மக்கள் எல்லோருமே அறிந்து கொள்வார்கள். நீங்கள் கூறியது போல தொடருந்து நிலையம் Germany நாட்டிலே பானோஃப் என்று கூறுவார்கள், அப்படித்தானே?
பான்ஹோஃப் என்றுதான், ஹாப்ட் பான்ஹோஃப் என்று அது முதன்மையான தொடருந்து நிலையம் என்ற அடிப்படையில் ஹாப்ட் பான்ஹோஃப் என்று கூறுவார்கள்.
இம்முறை நீங்கள் 7வது தடவையாக இந்த தமிழர் திருவிழாவை நடத்தப் போகின்றீர்கள். இதிலே பல்வேறு நிகழ்ச்சிகள், கலை கலாசார நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இருக்கின்றன. அந்த நிகழ்ச்சிகள் தொடர்பான விவரத்தை இப்பொழுது கூறுங்கள்.
தமிழர் திருவிழாவில் நாங்கள் இசை நடனம் சார்ந்த நிகழ்வுகளைத்தான் முதன்மைப்படுத்துவதுண்டு. பாடல்கள், நடனங்கள் இவைகளைத்தான் மிக அதிகமாக நாங்கள் தமிழர் திருவிழாவில் இடம்பெறச் செய்வோம். இந்த தமிழர் திருவிழாவிலே வந்து ஏறக்குறைய ஒரு 30% மக்கள் தமிழ் பேசாத வேற்றுமொழி மக்களாக இருப்பார்கள். இந்த நாட்டினுடைய ஜெர்மனிய மக்களாக அல்லது அயல் நாட்டு மக்களாகவோ அல்லது இங்கே வாழுகின்ற பல்வேறு இன மக்கள் ஒரு 30-40% வரை அவர்களும் வருவார்கள். உலகிலே உள்ள எல்லா மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய மொழி என்பது இசைதான். நாங்கள் இசையை வந்து அது எந்த மொழியிலே இருந்தாலும் எப்படி நல்ல இசையாக இருக்கின்ற பொழுது ரசிப்பது போன்று அங்கே வருபவர்களும் ரசிப்பார்கள் என்ற அடிப்படையில் அது பாடல்கள் அல்லது பாடல்களுக்கு நடனங்கள் என்பதை நாங்கள் முதன்மைப்படுத்தி தான் இந்த தமிழர் திருவிழாவை நிகழ்வை செய்கின்றோம். அத்தோடு தமிழருடைய பண்பாட்டு விழுமியங்களாக கலைகளாக இருக்கின்ற மரபு வழி வந்த கலைகளாக இருக்கின்ற நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது பறை இசையோடு தான் எப்பொழுதும் முதலாவது தமிழர் திருவிழாவிலிருந்து இன்று வரை எங்களுடைய தமிழர் திருவிழாவை பறைசை, குதிரை, காவடி போன்ற இந்த பாரம்பரிய நடனங்களோடு இணைத்துத்தான் அதை ஆரம்பிப்போம். அதுவும் ஒவ்வொரு முறையும் 2 தடவைகள் அது நடைபெறும். அத்தோடு மேடையிலும் பறை இசை கச்சேரி, இப்படி இசை என்பதை நாங்கள் அடிப்படையாக வைத்துக் கொள்வோம். முடிந்தவரை இந்த தமிழர் திருவிழாவில், எங்களுடைய தமிழர் திருவிழாவிலே முடிந்தவரை நாங்கள் பேச்சுக்கள் அல்லது நாடகங்கள் போன்றவைகளை, அதாவது மற்ற நாட்டு மக்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத கலை வடிவங்களை தவிர்த்து கொண்டு இசை சார்ந்த நடனம், பாடல் என்பதாக போய்கொண்டிருப்போம். அது நல்ல முறையில் எடுபட்டிருக்கிறது. அது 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 அத்தோடு அங்கே இருக்கின்ற உணவு கடைகள், இந்த கடைகளை பற்றியும் சொல்ல வேண்டும். அவற்றை பற்றியும் பேசலாமா அல்லது வேறு கேள்வி இருந்தால் சொல்லுங்க.
நிச்சயமாக உணவிருந்தால்தான் எதுவும் நடக்கும். உணவு இல்லை என்றால் நாங்களே சோர்வடைந்து விடுவோம். ஆகவே உணவும் இருக்கின்றது என்றால்தான் மக்களும் மிக உற்சாகத்தோடு அங்கே வருவார்கள். எவ்விதமான உணவு வகைகள் இருக்கின்றன, இருக்கப் போகின்றன என்கின்ற விவரங்களையும் நீங்கள் அறிய தரலாம். அத்தோடு வணிகம் இல்லாமல் எதுவும் இல்லை. நாங்கள் ஒரு விழாவை செய்வதாக இருந்தால் என்ன, ஒரு மலரை நாங்கள் வெளியிடுவதாக இருந்தால் என்ன, வர்த்தகர்கள் ஆதரவு வழங்க வேண்டும். அவ்வாறான ஆதரவும் உங்களுக்கு இருக்கும் என்று நம்புகின்றோம். நீங்கள் எல்லா விடயங்களையும் எடுத்துக் கூறுங்கள் சபேசன் அவர்களே.
வள்ளுவர் சொன்னது போன்று செவிக்குணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்பது மாதிரி, மேடையிலே செவிக்குணவு கிடைக்கின்ற பொழுது அது இருக்கின்ற பொழுதே கூட வயிற்றுக்கான உணவும் அருகிலேயே இருக்கும். நிறைய விதமான சுவையான பல்வேறு உணவு கடைகள், தமிழர்கள் என்று சொன்னால் அங்கே நிச்சயமாக கொத்துரொட்டி இருக்கும், பிரியாணி இருக்கும். அதை தாண்டி அப்பக்கடை, தோசை கடை, புட்டு, இடியப்பம், இப்படி பல்வேறு வகையான உணவு, கூழ், என்னவெல்லாம் தமிழர்களுடைய உணவுகளாக இருக்கிறது, இல்ல தமிழர்கள் உண்கின்ற உணவுகள், அதே மாதிரி சிறிய சிற்றுண்டி வகைகள், அதிலும் பல்வேறு விதமான, அதுவும் தனித்து ஈழத்து உணவுகள் இல்லாமல் இந்திய உணவுகள், இவைகள் எல்லாமே இணைந்து பல்வேறு வகையான சுவையான உணவுகளாக ஒரு நிறைய கடைகள் இருக்கும். அத்தோடு புடவை கடைகள் அவைகள் நிறைய இருக்கும். அல்லது குழந்தை பிள்ளைகள் வாங்கி விளையாட விரும்புகின்ற விளையாட்டு பொருட்கள், அல்லது பல்வேறு விதமானது பார்க்கின்ற பொழுது கள்ளுக்கடை இருக்கும், அதையும் சொல்ல வேணும், கள்ளுக்கடை இருக்கும், அல்லது கொக்டைல் பார் என்று சொல்லி அது அப்படி இருக்கும். ஒரு கொண்டாட்ட மனநிலையை கொடுக்கக்கூடியது மாதிரி அது மேடையாக இருக்கட்டும், மேடை சாராத அந்த கடை தொகுதியாக இருக்கட்டும், அல்லது மேடைக்கு அருகிலே இருக்கின்ற அந்த கடை தொகுதியாக இருக்கட்டும், இது எல்லாமே இணைந்துதான் இந்த தமிழர் திருவிழாவை ஒரு வெற்றிகரமான விழாவாக மாற்றி இருக்கிறது. வர்த்தகர்களுடைய ஆதரவு என்பது அது மிகவும் முக்கியமானது. அவர்களுடைய ஆதரவு என்பது ஆரம்பத்தில் நாங்கள் முதல் முறையாக இந்த திருவிழாவை ஆரம்பித்த பொழுது இங்கே இருக்கின்ற வர்த்தகர்களிடம் போய் ஆதரவு கேட்டோம். பலர் ஆதரவு தந்தார்கள். அது நாங்கள் அந்த கடைகளுக்கு மத்தியிலே செய்த பொழுது இருந்த கடைகளால் கொஞ்சம் தள்ளி போனவுடன் எல்லா கடைகளாலும் பங்கெடுக்க முடியாவிட்டாலும் வேறு வேறு பல புதிய கடைகள் வந்து இணைந்து இன்றைக்கு அது எப்படி என்று சொன்னால் பலர் எங்களுக்கு இடம் தாருங்கள், இடம் தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே அந்த அதற்கு மேலிடம் கொடுக்க முடியாது என்ற அளவிற்கு நாங்கள் இப்பொழுது தமிழர் திருவிழா இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதாவது ஒரு எல்லா இடங்களிலும் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் கடை கொடுப்பதற்கு இடம் இருக்கு, அதை தாண்டி கொடுக்க முடியாது, பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருக்கு. அப்ப நாங்கள் இன்றைக்கு அந்த எல்லைக்கு வந்துவிட்ட அளவிற்கு நிறைய ஆதரவு வந்திருக்கு. அதற்கு முக்கிய காரணம் விழாவினுடைய வெற்றி. இவ்வளவு மக்கள் வருகிறார்கள். மக்கள் வருகின்ற பொழுது வர்த்தகர்களும் ஆரம்பத்தில் யாரும் வராத அல்லது இருக்கின்ற பொழுது ஆதரித்தார்கள். இன்றைக்கு மக்கள் வருகிறார்கள், இன்னும் பலர் எங்களை ஆதரிக்கிறார்கள், பலர் இதிலே கடை போட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எங்களால் தான் விரும்புகின்ற எல்லோருக்கும் கடைகள் கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்பதையும் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே வர்த்தகர்கள் என்பவர் அது அவர்களும் ஒரு இந்த தமிழர் திருவிழாவிற்கான ஒரு முக்கியமான அடித்தளம் தான், அது ஒரு தூண் தான், மிக ஒரு பலமான தூண் தான் அது.
Germany டோட்முண்ட் கோபுரா ஞானம் வழங்கும் தமிழர் தெரு திருவிழா அதிரடி மலிவு விற்பனை செப்டம்பர் 5, 6, 7 தேதிகளில் Germany டோட்முண்ட் நகரில் நடைபெறும் தமிழர் தெரு திருவிழாவுக்கு வருகை தரும் உங்களை கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தாரும் அன்போடு வரவேற்கின்றார்கள். அழகிய நவீன புடவை தினுசுகள் அனைத்தும் அதிரடி மலிவு விலையில். கோபுரா ஞானம் டோட்முண்ட். நீங்கள் நிகழ்ச்சி என்று வருகின்ற பொழுது, கலை நிகழ்ச்சி என்று வருகின்ற பொழுது நடனத்திற்கு முக்கியம் அளிக்கப்படுவதை நீங்கள் தெரிவித்திருந்தீர்கள். இசையும் நடனமும் தான் அங்கே முக்கியத்துவப்படுத்தப்படுகின்றது. சரி, இந்த நடனக் கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் எல்லோருமே Germany நாட்டில் இருப்பவர்கள் மட்டும்தான் இதில் பங்கு பெற்றுகின்றார்களா, அல்லது வெவ்வேறு நாடுகளில் இருந்தும் இந்த தமிழர் திருவிழாவை சிறப்பிப்பதற்காக கலைஞர்கள் வருகின்றார்களா?
இல்லை, அயல் நாடுகளிலிருந்தும் வருகிறார்கள். லண்டனில இருந்து, France இல இருந்து, சுவிஸ் நாட்டில இருந்து, ஹாலண்டில இருந்து, நோர்வேயில இருந்து, டென்மார்க்கில இருந்து, இப்படி இங்கே அயல் நாடுகளிலே இருந்தெல்லாம் கலைஞர்கள் வருவார்கள். குறிப்பாக இந்த எங்களுடைய Germany யில் நடக்கின்ற இந்த தமிழர் திருவிழா என்பது புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ் கலைஞர்களை முதன்மைப்படுத்தியதாகத்தான் அமைகிறது. நாங்கள் இதுவரை ஒரு அல்லது இந்தியாவில் இருந்தோ அல்லது ஈழத்திலிருந்தோ இதுவரை எந்த கலைஞர்களையும் அழைக்கவில்லை. இங்கேயே போதுமான கலைஞர்கள் இருப்பதனால் அவர்கள் ஈழத்தமிழர்கள் அல்லது தமிழ்நாட்டு தமிழர்கள் யாராக இருந்தாலும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற கலைஞர்களை மையப்படுத்தியதாக இந்த விழாவை செய்கிறோம். அத்தோடு எங்களோடு இணைந்து இந்த ஐரோப்பிய கலைஞர்கள், வெள்ளை இனத்து கலைஞர்களும் நடனங்கள் தருவார்கள். ஆப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்தவர்கள் அல்லது துருக்கி நாட்டைச் சேர்ந்தவர்கள், இங்கே ஜெர்மனிய நாட்டைச் சேர்ந்த கலைஞர்கள், நடன கலைஞர்கள், பாடகர்கள், இவர்களும் இணைந்து நடனத்தை தருவார்கள். அத்தோடு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஐரோப்பாவில் இதுவரை இன்னும் அமெரிக்கா, கனடாவில் இருந்து இன்னும் வரவில்லை. இதுவரை ஐரோப்பாவிலே வாழுகின்ற புலம்பெயர் தமிழ் கலைஞர்களை முதன்மைப்படுத்தியதாக இந்த தமிழர் திருவிழா இன்று வரை அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது.
கனடா அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்தும் நமது கலைஞர்கள் வருகை தர வேண்டும். அவ்வாறான கலைஞர்கள் வருகை தருவது வெகு தொலைவில் இல்லை என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் அங்கெல்லாம் இந்த Germany தமிழர் திருவிழா தொடர்பாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது கண்டிப்பாக வருகை தந்து சிறப்பிப்பார்கள் என்று நம்புகின்றேன். இம்முறை நீங்கள் நிகழ்த்துகின்ற இந்த தமிழர் திருவிழாவில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் எவையாவது இருக்கின்றனவா? அந்த நிகழ்ச்சிகள் பற்றி நீங்கள் சொல்லக்கூடியதாக இருக்குமா சபேசன் அவர்களே?
நாங்கள் அப்படி ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு நிகழ்ச்சியை அல்லது ஒரு குறிப்பிட்ட கலைஞரை மையப்படுத்தாமல் தமிழர் திருவிழா என்பதுதான் அந்த மையம், அதுதான் ஹைலைட். ஹைலைட் என்று சொல்வார்கள் நிகழ்ச்சியில எது ஹைலைட் என்று கேட்பார்கள். அதனால் தமிழர் திருவிழா தான் ஹைலைட். ஆகவே இந்த கலைஞர் தான் இந்த அப்படி நாங்கள் போய்விட்டோம் என்று சொன்னால் குறிப்பிட்டவர்கள் மீது தங்கி விடுவோம் அல்லது எங்களுக்கு ஒரு பாரம் வந்துவிடும். அப்ப அடுத்த முறை இன்னும் நல்ல ஒரு கலைஞரை கூப்பிட வேண்டும். அப்படி ஒரு ஒரு சிக்கலுக்குள் போய் மாட்டிக்கொள்வோம் என்பதனால் முடிந்தவரை நாங்கள் அழைக்கின்ற மேடையேற்றுகின்ற கலைஞர்கள் எல்லோருமே நல்ல தரமான கலைஞர்கள் தான். அதிலே மிக முடிந்தவரை நாங்கள் மிக கவனமாக இருப்பது உண்டு. நல்ல கலைஞர்களைத்தான் தேடி தேடி நாங்களும் கேட்டு, சிலருக்கு தாங்களாக பல கலைஞர்கள் தாங்களாக கேட்பார்கள். தமிழர் திருவிழா என்பது ஒரு நல்ல ஒரு மேடை என்ற அடிப்படையில் கேட்பார்கள். நாங்களும் கலைஞர்களை கேட்போம். இப்படி ஒரு நல்ல தரமான கலைஞர்கள், அந்த ஒட்டுமொத்த நிகழ்வு ஒரு ஒரு சிறப்பான நிகழ்வாக இருக்கும். இதுதான் இதனுடைய, அப்படி இதுதான் என்று ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அந்த பறை இசை, இந்த பாரம்பரிய அந்த நடனங்கள், அதைத்தான் நான் சொல்லுவேன். அது குதிரை ஆட்டம் மாதிரி. என்றால் அது எல்லாம் இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பறை இசையெல்லாம் அல்ல Germany யிலே அதை ஒரு அரஞ்சகப்படுத்தியிருக்கும். அதற்கு தமிழர் திருவிழா ஒரு மிக முக்கியமான காரணம். பறை இசையெல்லாம் முன்னர் இங்கே பெரிய அளவில் வாசிக்கப்பட்டதில்லை. இன்றைக்கு பல நிகழ்வுகளில் அதை வாசிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு எங்களுக்கு முன்னரும் இருந்திருக்கலாம். ஆனால் அதை முடிந்தவரை ஒரு ஜனரஞ்சகப்படுத்தி எல்லோரும் பல இடங்களில் பல நிகழ்வுகளில் வாசிக்கின்ற அளவிற்கு தமிழர் திருவிழா செய்திருக்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். என்னை கேட்டால் தனிப்பட்ட ரீதியாக நான் சொல்லுவேன், அது என்னுடைய பிடித்த ஒரு பகுதி என்று சொல்லுவேன். அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். ஆகவே இந்த கலைஞர் வருகிறார் வாருங்கள், இப்படி இல்லாமல் தமிழர் திருவிழா நடக்கிறது வாருங்கள் என்பதுதான் எங்களுடைய அழைப்பு.
மிக சிறப்பான விடயத்தை நீங்கள் எடுத்து கூறியிருக்கின்றீர்கள். அதாவது தமிழர் திருவிழா என்பதுதான் அங்கே நிகழ்ச்சி, அதற்குள் எதுவெல்லாம் இருக்கின்றன என்பதை வருகை தருகின்ற மக்கள் ரசிக்க வேண்டும். அதனை அவர்கள் பார்த்து உள்வாங்கிக் கொள்கின்ற பொழுதுதான் அடுத்தடுத்து வருகின்ற விடயங்கள் என்ன என்பதை அவர்களே தீர்மானித்துக் கொள்வார்கள் என்பது போன்ற கருத்தை நீங்கள் முன்வைத்திருக்கின்றீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே Germany நாட்டில் வாழ்ந்து வருகின்ற மக்கள் இந்த தமிழர் திருவிழாவை அலங்கரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். நீங்கள் அவர்களுக்கு என்ன கூறப்போகின்றீர்கள்?
ஒவ்வொரு ஆண்டும் போல் இந்த ஆண்டும் வாருங்கள், எல்லோரும் இணைந்து சிறப்பாக கொண்டாடுவோம், மகிழ்வோம். அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். அந்த தமிழர் திருவிழாவிலே மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், அந்த 3 நாட்களும் நாங்கள் எங்களை அவ்வளவு சுதந்திரமானவர்களாக உணர்வோம். எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ஒரு தெருவிலே நின்று கொண்டு இது எங்களுடைய வீதி, எங்களுடைய நாங்கள் ஆட்டம் போடக்கூடிய ஒரு வீதி என்ற அந்த உணர்வை தந்ததுதான் தமிழர் திருவிழாவினுடைய வெற்றி என்று நான் கருதுகிறேன். அந்த உணர்வு இந்த ஆண்டும் வரும். இந்த ஆண்டும் செவிக்குணவு, வயிற்றுக்குணவு என்று சொல்லி அத்தோடு புடவைகள் எல்லாமே அருமையான புத்தம் புதிய ரகம் எல்லாமே இருக்கும். வாருங்கள், பாருங்கள், மகிழ்வோடு கொண்டாடுவோம்.
இந்த சந்தர்ப்பத்திலே இதுவரையில் Germany யில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற திருவள்ளுவர் சிலையை பார்க்காதவர்கள் அந்த சிலையையும் பார்ப்பதற்கான அருமையான வாய்ப்பு இந்த தமிழர் திருவிழா நடைபெறுகின்ற நாட்களில் இருக்கின்றது என்பதையும் நாங்கள் நினைவூட்டிக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன், இல்லையா?
ஆம், நிச்சயமா. அதுவும் தமிழர் திருவிழா நடக்கின்ற இடத்திலே இருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவர் வந்து இங்கே Germany யிலே உள்ள திருவள்ளுவருடைய அதுல என்ன சிறப்பு என்று சொன்னால், திருவள்ளுவர் எங்களோடு இருக்கிறார். நாங்கள் எங்கே இருக்கிறோமோ அங்கேயே திருவள்ளுவரும் இருக்கிறார் என்பது சிறப்பு. எங்கே தமிழர் திருவிழா நடைபெறுகிறதோ அங்கேதான் திருவள்ளுவரும் இருக்கிறார். திருவள்ளுவர் மீதை அதை சிலையை பார்க்க விரும்புபவர்களும் வாருங்கள். இது நாங்கள் அத்தோடு எம் தமிழ் ஊடகத்தை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். அதையும் நான் இதில் சொல்றேன். உங்களையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். வாருங்கள், பாருங்கள், திருவள்ளுவர் சிலை பற்றிய செய்திகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள்.
மிக்க நன்றி சபேசன் அவர்களே. நிறையவே உங்களுக்கு இருக்கின்ற வேலைகள் பற்றி அறிந்திருக்கின்றோம். அந்த வேலைகளுக்கு மத்தியிலும் ஊடகத்திற்கு மதிப்பளித்து நீங்கள் குறிப்பிட்ட நேரத்திலேயே எங்களோடு தொடர்பில் வந்து இவ்வளவு விவரங்களையும் நீங்கள் அறிய தந்திருக்கின்றீர்கள். இதனை நாம் மக்களுக்கு எடுத்துச் செல்கின்றோம். உங்களுடைய பணி மென்மேலும் தொடர இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழர் திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்கள் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி சபேசன் அவர்களே.
நன்றி, உங்கள் அனைவருக்கும் நன்றி. எம் தமிழ் உறவுகளுக்கு நன்றி.
Germany டோட்முண்டில் தமிழர் தெரு திருவிழா 2025 செப்டம்பர் 5, 6, 7 திகதிகளில் தமிழர் பாரம்பரிய கலை கலாசார நிகழ்ச்சிகளும் Germany தமிழர் தெரு திருவிழாவை அலங்கரிக்கின்றன. நீங்களும் தயாராகுங்கள்.